கரூர் கூட்ட நெரிசல் விவகாரம் தொடர்பாக சிபிஐயின் இரண்டாவது கட்ட விசாரணைக்கு தவெக தலைவர் விஜய் இன்று ஆஜராகிறார்.
கரூர் வேலுசாமிபுரத்தில் தவெக தலைவர் விஜயின் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள், பெண்கள் உட்பட 41 பேர் உயிரிழந்த விவகாரம் குறித்து சிபிஐ விசாரித்து வருகிறது. முதற்கட்டமாக கரூரில் முகாமிட்ட சிபிஐ அதிகாரிகள், தவெக நிர்வாகிகள், காவல்துறை அதிகாரிகள், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர்கள் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோரிடம் விசாரணை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து கடந்த மாதம் 29, 30, 31 ஆகிய தேதிகளில் தவெக முக்கிய நிர்வாகிகள் என் ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா மற்றும் காவல்துறை உயரதிகாரிகள் உள்ளிட்டோரை டெல்லிக்கு அழைத்து சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அடுத்த கட்டமாக தவெக தலைவர் விஜய் கடந்த 12ஆம் தேதி டெல்லி சிபிஐ தலைமை அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகினார். அவரிடம் 6 மணி நேரத்திற்கும் மேலாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். சிபிஐ அதிகாரிகள் விசாரணையை தொடர விரும்பிய நிலையில் பொங்கல் பண்டிகை காரணமாக மற்றொரு நாளில் ஆஜராக விரும்புவதாக விஜய் தெரிவித்ததாக தகவல் வெளியானது. அதனை ஏற்றுக்கொண்டு திங்கட்கிழமை மீண்டும் விசாரணைக்கு ஆஜராகுமாறு சிபிஐ அதிகாரிகள் தரப்பில் சம்மன் தரப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதன்படி இரண்டாம் கட்ட விசாரணைக்கு ஆஜராக நேற்று மாலை தனது சென்னை நீலாங்கரை வீட்டிலிருந்து கார் மூலம் தவெக தலைவர் விஜய் விமான நிலையத்திற்கு சென்றார். கடந்த முறை அடர் நீல நிற சட்டை அணிந்திருந்த விஜய் இந்த முறை வெள்ளை நிற சட்டை அணிந்திருந்தார். மேலும் காரிலிருந்து இறங்கிய விஜய் ஹார்ட்டின் சிம்பலை காண்பித்தபடி விமான நிலையத்திற்குள் சென்றார். தனி விமானம் மூலம் டெல்லி சென்ற விஜய் அங்குள்ள நட்சத்திர விடுதியில் இரவு தங்கினார். காலை 10:30 மணிக்கு சிபிஐ விசாரணைக்கு விஜய் ஆஜராகும் நிலையில் கரூர் கூட்டத்திற்கு தாமதமாக வந்தது ஏன் உள்ளிட்ட கடினமான கேள்விகளை எழுப்ப அதிகாரிகள் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் விஜயின் பரப்புரை வாகன ஓட்டுநர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் விஜயிடம் விசாரிக்க சிபிஐ திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது.